Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டரும் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்ரு, ஒரு கேஜ்வீலு, ஒரு ரீப்பர் அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு YUVRAJ 215, இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 HP power கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டருக்கு சூட்டபுளான ரொட்டவேட்ரு, கலப்பை, கேஜுவல் எல்லாமே கொண்டு இந்த டிராக்டர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர் நாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குதுங்க. டாப்பெல்லாம் ரொம்பவுமே ஹெவியான டாப் தான் போட்டு வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 778 கிலோன்னு சொல்லியிருக்காங்க. கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 863 சிசிங்க. டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2300 ஆர்பிஎம்ங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்ருங்க. ரொட்டவேட்ரு மகேந்திரா ரொட்டவேட்ருங்க. ரொட்டவேட்ரு ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே நல்லா தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க. அதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு கேஜ்வீலுங்க. கேஜ்வீலு ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரீப்பருங்க. கிருஷ்ணா கம்பெனி ரீப்பருங்க. ரீப்பரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க. இந்த அனைத்து உபகரணங்களுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு விவசாயி சொல்லியிருக்காங்க. இந்த அனைத்துமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த டிராக்டரு, இந்த ரொட்டவேட்ரு, ரீப்பரு, கேஜுவலு இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand 4 wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜுவல், ட்ரில்லர், பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.